சகோதரி, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தரன்பாய் சொந்த இரத்தத்தை சிந்தின காரணத்தை மான பூரணமாயெண்ணி கர்த்தரின் பந்தியில் வா. சகோதர, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தரின் பந்தியில் வா. சகோதரி, கர்த்தரின் பந்தியில் வா. ஜீவப்பம் அல்லோ கிறிஸ்து
திருசரீரமல்லோ, பாவமனம் கல்லோ, உனக்காய் பகிரப்பட்டதல்லோ. தேவகுமாரனின் ஜீவ அப்பத்தை நீ தின்று அவருடன் என்றும்
பிழைத்திட கர்த்தரின் பந்தியில் வா. சகோதர, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தரின் பந்தியில் வா. தேவ
அன்பை பாரு, கிறிஸ்துவின்
சீடர் துயர் தீரு, பாவக்கேட்டை கூறு, ராப்போஜன பந்திதனில் சேரு. சாவுக்குரிய பாவமுள்ள லோகம் தன்னில் மானம் வைத்து அந்நியனாகாதே, கர்த்தரின் பந்தியில் வா. சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தரின் பந்தியில் வா.
தேவ அன்பை
பாரு, கிறிஸ்துவின் சீடர் துயர் தீரு, பாவக்கேட்டை கூறு, ராப்போஜன பந்திதனில் சேரு.
சாவுக்குரிய
மா பாவமுள்ள மோகம் தன்னில் மானம் வைத்து அந்நியனாகாதே, கர்த்தரின் பந்தியில் வா. சகோதர, கர்த்தரின் பந்தியில் வா.
கர்த்தரின்
பந்தியில் வா.
சகோதர,
கர்த்தரின் பந்தியில் வா.
கர்த்தரின் பந்தியில் வா.
நமது ஆண்டவராகிய இயேசு சொர்க்கத்திலிருந்து மனிதனாக வந்து பிறந்து யூதர்களுக்கு தான் பேசுகிறார். அவர்களுக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், யோவான் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு வசனம் வரையிலும், யோவான் ஆறு நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு வசனம் வரையிலும் வாசிக்கிறீங்களா மைக்கில்? யோவான் ஆறு நாற்பத்தி எட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு வசனம் வரையிலும். ஜீவ அப்பம் நானே, உங்கள் பிதாக்கள்
ஜீவாப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்தில் இருந்த இறங்கின அப்பம் இதுவே. நானே வானத்தில் இருந்து இறங்கின அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவ ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நான் நீங்கள் மனுஷகுமாரனை மாம்ச மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தம் பானம் என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். வானத்தில் இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல, அவர்கள் மரித்தார்கள். இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்னென்னைக்கும் பிழைப்பான் என்றார்.
எவ்வளவு தூரம் ஆச்சரியமாய் தன்னை பற்றி சொல்லுகிறார். நாம் பரலோகத்திலிருந்து கிறிஸ்துமஸா வந்தது என்னை நீங்கள் புசிக்கும்படிக்காக. ஏன்னா அவர் தன்னுடைய மரணத்தை பற்றி சொல்லுகிறார். அவருடைய சரீரத்தை சிதைக்க போறீங்க, என் ரத்தத்தை நீங்க பாழாக்க போறீங்கன்னு அதை சொல்லுகிறார். அந்த அறிவில்லாத யூதர்கள் அன்றும் இன்றும் <laughs> அவர்களுக்கு அந்த புத்தி வரவே இல்லை. உடனே இவங்க அவங்க சரீரத்தை நமக்கு கறியாக்கி தருவானோ, அவர் ரத்தத்தை குழம்பு வச்சு தருவானோ, எப்படி இப்படி கேட்குறாங்க. இன்னைக்கு இதே போன்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய என் வார்த்தைகள் ஜீவ அப்பமாக இருக்கிறது. நான் சொல்றதை நம்புங்க, என்னை சாப்பிடுவது போல அது ஆயிடும், என் மாம்சத்தையும் இரத்தத்தையும் குடிப்பது போல ஆகிவிடும் என்ற என்னோடு கூட அவன் பிழைப்பான், நித்திய நித்தியமாய் வாழுவான் என்பதை அவர்கள் பாசையிலேயே அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்கும் போது கூட அவர்களால் இன்னும் புரிந்து கொள்ள முடியல. அதை நினைக்கிறதுக்காகத்தான் நினைவு கூறும்படி அப்பத்தை எடுத்து இது என் சரீரமாகவும், இந்த ஜூஸை எடுத்து இது என் ரத்தம்னு சொல்றாரு. இதை நீங்க கண்டிப்பா செய்யணும்னு சொல்லி தான் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றில் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவன் வெளிப்படுத்தி கொடுத்தார். அதுதான் அங்கே ஒன்று கொரிந்தியர் பதினொன்றில் வருகிறது. அவருடைய வருகை மட்டும், நாம உயிரோடு இருக்கிற மட்டும் இதை நம்ம செய்யத்தான் வேண்டும். அவருடைய மரணம் எனக்காக இயேசு சிதைக்கப்பட்டார். அதை கொண்டாட சொல்றாரு, கொண்டாட தான் சொல்றாரு. மகிழ்ச்சியா இதை நிறைவேற்றுங்க. நல்லா பண்ணுவாங்க. வெளிநாடுகளிலெல்லாம் பெருசா சூப்பராக பண்றாங்க. எங்களுக்கு கருங்கல்ல ஒரு சபை இருக்கு.
இதில் அரை கிளாஸ் கொடுப்பாங்க ஒவ்வொரு ஆளுக்கும் ஜூஸ். அந்த இதை இதை அரை கிளாஸ் தான் கொடுங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், பரவசம். இந்த பிரெண்டும் பெரிய துண்டெல்லாம் கொடுக்குறாங்க, நல்லது. ஆனால் நம்ம அதை நினைவு கூறுவதற்காக செய்கிறோம். இது நமக்கு ஆசீர்வாதம். சரீரம் பலனடையுது, ஆண்டவருக்கு பரம திருப்தி. என் பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படியுது, அவ்வளவுதான். என் ஜனம் எனக்கு கீழ்ப்படியுது, அதில் அவர் மகிழ்ந்து களி கூறுகிறார். அதில் ஒரு பெரிய சந்தோஷத்தை நமக்கு தருகிறார். அதனால கர்த்தருடைய பந்திக்கு வராதவர்கள் முழுக்கு ஞானஸ்நானத்துக்கு உடன் உடனே உடனே வந்து சேரணும் பாருங்க. இயேசுவை சந்தோஷப்படுத்துறதுக்கு வேற வழி இல்லை, இது ஒண்ணுதான். அதில் மகிழ்ந்து களி கூறுவோம். அதனால எல்லாரும் வாருங்க கர்த்தருடைய பிள்ளைகள் ரெண்டு பேர் வாங்கோ. ம் ஆ ஆமாம் வாங்க, ரெண்டு பேரும் வாருங்க. இந்த எல்லாரும் ரெடியாகுங்கள் கர்த்தருடைய பந்தியை பெறுவதற்காக. அதற்காக கர்த்தருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரை நாங்கள் ஆயத்தம் பண்ணி இருக்கிறோம். அவர்கள் உங்களுக்கு கொண்டு வருவார்கள். அதற்காக ஒரு நிமிஷம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய என் மகத்துவமான தெய்வம் சொர்க்கத்தில் நம்மளை மீட்டு சொர்க்கத்துக்கு கொண்டு போகிற எத்தனை பாடுகள், எத்தனை பாடுகள், அவ்வளவு கொடிய பாடுகள், அப்போ பாவங்கள் அல்லவா நம்மை சூழ்ந்திருந்தது. அதுக்காகத்தான் அவர் இத்தனை பாடும் பட வேண்டியதா போச்சு. எவ்வளவு செல்லமாய் பூமியில் ஆதாம படைத்தார். தவிடுபடியாக்கி தள்ளின ஆதாம் நான் நார் தாறுமாறாக்கி தள்ளி என் தேவனையே பூமியிலே கொண்டு வர வச்சுட்டார் ஆப ஆதாம். ஆண்டவரே, எங்களுக்கு அப்போ அந்த பாக்கியம் தந்திருக்கிறீங்களே. இந்த கர்த்தருடைய பந்தி நாங்கள் நிதானிச்சு அறிந்து செய்கிறோம். ஏதோ ஒன்றும் தெரியாமல் எனக்கு கிறிஸ்தவ மதம் வாயில வச்சு தள்ளுது, வியாதிக்காரர்களாக்குது அவங்களையெல்லாம். எங்கள் வியாதிகள் எல்லாம் சுகமாகிறதே இந்த கம்யூனியனாலப்பா. இருக்கிற பலவீனத்திலையும் இந்த பந்தி எங்களுக்கு பலன் தருகிறது என்று ஒன்று கொரிந்தியர் பதினொன்றில் இருக்கிறது. அதுக்காய் கோடி கோடி இன்னும் ஆசீர்வாதங்களும் இயேசுவோடு நெருங்கிய தொடர்பில் பந்தியில் உட்கார்ந்து இருக்கிறோம், விருந்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம். இதில் எல்லா மக்களுக்கும் சரீரத்திலையும் ஆண்டவரே ஆத்மாவிலையும் ஒரு புது சக்தி இதிலிருந்து வரும் என்பது எங்களுக்கு தெரிந்தே செய்கிறேன். எந்த தகுதியும் இல்லாத எங்களை யூதாசையும் பிடிச்சு பந்தியில் அமர்த்தினது போல அல்லவா வச்சிருக்கிறீங்க. உண்மை விட்டா கதி இல்லப்பா, வழி இல்லை. எங்களுக்கு ஆண்டவர் இறங்கி இன்னும் ஆசீர்வதித்து பலத்தின் மேல் பலனடைந்து இந்த புதிய வருஷத்துல இன்னும் சரீரத்துல பலத்தின் மேல் பலனடையும்படியாய் இந்த உம்முடைய சரீரமும் உம்முடைய இரத்தத்தை நினைவு கூறுகிறோம். அப்பமாகவும் ரசமாகவும் பயத்தோடும் பக்தியோடும் நாங்கள் சாந்தத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சந்தோஷமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். இது உங்களிடத்தில் வரும். ஸ்தோத்திரத்தோடு கூட அதை வாங்கி புசிப்போம். இந்த முதலாவதாக இந்த அப்பத்துக்காக எல்லாரும் கர்த்தரை சோதரிப்போம். சோத்திரம். இது நமக்காக பிற்கப்படுகிற இயேசுவின் சரீரம் என்பதை அறிந்து சந்தோஷத்தோடு செய்வோமா? எல்லாரும் கர்த்தரை சோதரிப்போம். சோத்திரம், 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 சோத்திரம். இந்த அப்பம் உங்களிடத்தில் வருகிறது. அதை நீங்கள் ஸ்தோத்திரத்தோடு வாங்கி வச்சிருந்தாலும் சரி, எல்லாரும் கொடுத்த புறம் புசிக்கலாம். வைக்க முடியாதவர்கள் ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுங்க. இங்க போங்க.
ஆ, அடுத்தது உடனே நாங்கள் இந்த கர்த்தருடைய இரத்தமாகிய இந்த ரசத்தை நாங்கள் கொடுக்கிறோம். அதுவும் இதை தொடர்ந்து பின் வந்து கொண்டிருக்கும். ஸ்தோத்திரத்தோடு கூட தான் நம்ம செய்ய வேண்டும். இல்லை நான் வச்சிருப்பேன்னு சொல்றவங்க வச்சிருங்க, கடைசியிலையும் சாப்பிடலாம். முடியாதவர்கள் உடனே ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுங்கள். இந்த ரசத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இது நமக்காக, நம்முடைய வாழ்வுக்காக, நித்திய வாழ்வுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் இரத்தமாய் இருக்கிறபடினாலே கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு பாட்டு.
அன்பின் விருந்தாமே கர்த்தருடன் ஐக்கிய பந்தியாமே, துன்பம் துயர் போமே இருதய சுத்தத்திடனாமே. இன்பம் மிகும் தேவ அன்பின் விருந்துக்கு ஏது தாமதமும் இல்லாதிப்போ தேவா கர்த்தரின் பந்தியில் வா. சகோதரா கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. தேவ அன்பை பாரு, கிறிஸ்துவின் சீடர் துயர் தீரு. பாவக்கேட்டை கூறு, ராப்போஜன பந்திதனில் சேரு. சாவுக்குரிய மா பாவமுள்ள லோகம் தன்னில் மானம் வைத்து அந்நியனாகாதே கர்த்தரின் பந்தியில் வா. சகோதரா கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. ஜீவ அப்பமல்லோ கிறிஸ்துவின் திரு சரீரமல்லோ, பாவமனம் கல்லோ உனக்காய் பகிரப்பட்டதல்லோ. தேவகுமாரனின் ஜீவ அப்பத்தை நீ தின்று அவருடன் என்றும் பிழைத்திட கர்த்தரின் பந்தியில் வா. சகோதரா கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. ஆபேலின் இரத்தமல்ல நீ செய்த அநியாயத்தை சொல்ல, சாபம் எல்லாம் வெல்ல சிந்துண்டதாயே நான் என்ன சொல்ல. கோபம் இல்லாமல் உன் மா பாவம் தீர்த்திட கூறி பிதாவின் முன் ஏறின இரத்தமே கர்த்தரின் பந்தியில் வா. சகோதரா கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. அன்பின் விருந்தாமே கர்த்தருடன் ஐக்கிய பந்தியாமே, துன்பம் துயர் போமே இருதய சுத்தத்திடனாமே.
இன்பம் மிகும் தேவ அன்பின் விருந்துக்கு ஏது தாமதமும் இல்லாதி போதேவா, கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா.
அப்ப எல்லாரும் கிடைச்சதா? யாருக்காவது கிடைக்காம இருக்கா? சரி, கிடைச்சவங்க சாப்பிட்டவங்களும் சாப்பிடாதவங்க ஸ்தோத்திரத்தோடு சாப்பிடுவோமா? சோத்திரம் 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 சோத்திரம். ஆண்டவரே சோத்திரம் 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 சோத்திரம். ரசம் எல்லாருக்கும் கிடைச்சதா? ஸ்தோத்திரத்தோடு சாப்பிடுங்க. சாப்பிட்டவங்களுக்கு ஸ்தோத்திரம், சாப்பிடாதவங்களுக்கு சாப்பிடுங்க. ஸ்தோத்திரம். உங்களுக்காக சிந்தப்படுகிற இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தமாயிருக்கிறது. உங்களுக்காக சிந்தப்படுகிற இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தமாயிருக்கிறது. ஆமென். ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாரும் என்ன செய்வோம்? சாப்பிட்டதுக்காக ஸ்தோத்திரத்தோடு சாப்பிடுவோமாக. Thank you Lord. ஸ்தோத்திரம். நன்றி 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 ஏசப்பா. சரி, எல்லாரும் எழும்புவோமா? நின்னுதிரமதினால் திறந்த நின் ஜீவ புது வழியாய், நின்னுதிரமதினால் திறந்த நின்
திறந்த ஜீவ புது வழியா நடியார்க்கு பிதாவின் சேரவுமே சன்னதம்.
வழியாய், நின்னடியார்க்கு பிதாவின் சந்நிதி சேரவுமே சந்ததம். நின்னடியார்க்கு பிதாவின் சந்நிதி மே சந்ததம்.
நின்னடியார்க்கு பிதாவின் சேரவுமே சன்னதம்.
சோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் சோத்திரம் இயேசுநாதா, சோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும்
தீரம் இயேசுநாதா ஸ்தோத்திரம் இயேசுநாதா.
நாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில்.
திருநாமத்தின் ஆதரவில் ஸ்தோத்திரம்
ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு ஆதரவில்.
அடியார் திரு நாமத்தின் ஆதரவில்
வந்தனம் இயேசுபரா நினக்கென்னும் வந்தனம் இயேசுபரா, வந்தனம் இயேசுபரா நினக்கென்னும் இயேசுபரா.
உனக்கென்னும் வந்தனம் இயேசுபரா, வந்தனம் இயேசுபரா, வந்தனம் இயேசுபரா, வந்தனம் செய்திடும்
வந்தனம் செய்யுന്നു നിന്നടിയാർ நாமத்தின் ஆதரவாய் வந்தனம் செய்திடும் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவாய்.
திருநாம
ഇന്നു നിൻ സന്നിധിയിൽ ആടിയാർക്കു വന്നു ചേരുവതിനാ, ഇന്നു നിൻ സന്നിധിയിൽ ആടിയാർക്കു ുവതിനായി തந்த നിൻ ഉന്നതമാ കൃപൈക്കതി വന്ദനം ചെയ്തിടുന്നു.
വന്നു
തந்த നിൻ ഉന്നതമാ കൃപൈക്കതി വന്ദനം ചെയ്തിടുന്നു. വന്ദനം യേസുപരാ നിനക്കെന്നും വന്ദനം യേസുപരാ, വന്ദനം യേസുപരാ നിനക്കെന്നും യേസുപരാ, വന്ദനം ചെയ്യുന്നു നിന്നടിയാർ തിരു നാമത്തിനാദരവായി.
വന്ദനം
വന്ദനം ചെയ്യുന്നു നിന്നടിയാർ തിരു നാമത്തിനാദരവായി. ஆமேன். ஜெபிப்போம். அப்பா, கோடி கோடி உலகத்தில் ஆண்டவர் எங்களுக்கு தந்த விருந்து உம்முடைய சரீரம் இரத்தம். உண்மையான விருந்து சொர்க்கத்தில் எங்களுக்கு இருக்கப்பா. அங்க சாப்பிடுவேன்னு சொல்லுவீங்க. எங்களுக்கா எனக்கு அப்பா இயேசுக்கு சரீரம் இரத்தமும் சிதைக்கப்பட்டதாப்பா. இன்னைக்கு மனிதனாய் வாழுகிறோம்ப்பா. இன்னைக்கு ஆனந்த பரவசம் அடைகிறோம்ப்பா. பலவீனத்திலையும் பலன் கிடைச்சது, வியாதியிலையும் பலன் கிட்டதப்பா. இது யாரோ இதை எடுத்த அத்தனை பேருக்கு ஒரு புது பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போறோம். எல்லா எடுத்தவர்களும் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடு அற்புதம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இருக்கிற வியாதிகள் எல்லாம் மறைஞ்சு பலத்தின் மேல் பலன் உண்டாகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதப்பா. இன்னும் நிறைய பேர்கள் வரப்போகிறார்கள். இந்த பந்தியில் பங்கு பெறுவதற்காக ஆசையோடு வாலிபர்கள், புருஷர்கள், ஸ்திரீகள் வர இருக்கிறார்கள். எதிர்பார்க்கிறோம். இந்த அருமையா எங்களுடைய அன்பு போதகரையாவுக்கு, அம்மாவுக்காக அவங்க பூமியில ரொம்ப நாள் வருஷம் இருக்கணும் எங்களுக்கு ஆசையா இருக்கப்பா. அதுக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம். அப்படியே நடக்கும். எல்லா விதமான தொழில், குடும்பங்கள், சமாதானம், சந்தோஷம், வருமானங்கள் குறைவில்லாமல் நிறைவோடு வாழ்ந்து சுகித்திருப்பார்கள். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கும் வசனத்துக்கும் எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அடுத்து நாங்கள் பந்தியில் அமருவது வரையிலும் சகல சம்பூர்ணமும் நிறைவாய் தங்கி இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் நம் அக்கிரமங்களை மன்னித்து நம் நோய்களை குணமாக்கி நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் நம் வாயை திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் நம் வயது திரும்ப வால வயது போல் ஆகிக்கொண்டே இருக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் சம்பூர்ணமும் நிறைவாய் நம் அனைவரோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திர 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 சோத்திர.
அல்லேலூயா, அல்லேலூயா.